வணக்கம் நண்பர்களே. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா செடிகளை கவாத்து பண்ண நம்ம பயன்படுத்தக்கூடிய செக்கச்சர்ஸ். இந்த ரெண்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா மீன் தலை மாதிரி இருக்குது, நடுவில் வந்து ஒரு ஸ்டெம் மாதிரி வந்திருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நல்லா வளைஞ்சிருக்கு, ஒரு கூர்மையான அடிப்பகுதியோடு இருக்குது. இது ரெண்டும் ஒரே வகையான டூல் தானா? ரெண்டும் ஒரே இடத்துல பயன்படுத்தலாமா? இல்லை ரெண்டும் எந்த இடத்துல பயன்படுத்தலாம், எந்த இடத்துல பயன்படுத்தக்கூடாது? நிச்சயமாக நம்மள நிறைய பேத்துக்கு இந்த சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகத்தை தீர்க்கிற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. இந்த வீடியோ ரொம்ப கவனமாக பாருங்கள். இந்த வீடியோட முடிவில் வந்து உங்கள்கிட்ட ஒரு குவிஸ் கேட்க போகிறோம். அந்த குவிஸ்க்கு சரியான ஆன்சர் பண்ணக்கூடிய முதல் 100 பேத்துக்கு ஒரு அற்புதமான பரிசு ஒன்று காத்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேவா? மரம் செடி கொடிகள் நட்டு பராமரிக்கிறதுல ரொம்ப ஆர்வமுள்ள ஆட்களாக இருந்தீங்கனாலோ, நவீன விவசாய கருவிகளை எப்படி பயன்படுத்துறது, எப்படி பராமரிக்கிறதுங்கிறதுல நிறைய ஆர்வமுள்ள ஆளாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நம்மளுடைய JJ AGRI TOOLS YouTube channel வந்து பயன்படுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? முதல்ல நம்ம பார்க்க போகிறது அன்வெல் டைப்போட செக்கச்சர்ஸ். இப்போ நீங்கள் கையில் பார்த்துருக்க இந்த 3 செக்கச்சர் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெகுலர், ஒன்று ப்ரொஃபஷனல், இன்னொன்று வந்து சூப்பர் கட். இதை மூணுமே பார்த்தீங்கன்னா வேறு வேறு பேரில் இருந்தாலும் மூணோட பேசிக் பேர் பார்த்தீங்கன்னா அன்வெல் டைப்புன்னு சொல்லுவாங்க. அன்வெல் டைப்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல் அன்வெல் அப்படின்னா அது என்னங்கிறத தெரிஞ்சுக்குவோம். அன்வெல்ங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க. நம்ம வழக்கமாக வெல்டிங் பட்டறையில், கொல்லப்பட்டறையிலலாம் பார்த்துருப்போம். ஒரு இரும்பை வந்து தட்டுறதுக்கோ அல்லது வெட்டுறதுக்கோ அடியில் வந்து ஒரு பெரிய ராடு மாதிரி வச்சுருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூர்மையான வடிவத்தில் இருக்கும், சில இடத்துல நல்லா ரவுண்டாக இருக்கும். இப்படி ஒரு பொருளை வந்து வெட்டுறதுக்கும் உடைச்சு தட்டி நீட்டுறதுக்கும் வந்து பயன்படுத்தக்கூடிய அடிப்பாகத்தில் ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு டூலுக்கு பேர் தான் அன்வெல்னு சொல்லுவாங்க. இந்த அன்வெலுக்கும் இந்த அன்வெல் கட்டருக்கும் என்ன ஒரு ஒற்றுமைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பயன்படுத்த போகிற இந்த அன்வில் கட்டரில் இந்த அடிப்பாகம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கீழே அன்வெல்னு சொல்லக்கூடிய டைப்பில் பட்டையாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வெட்டாதுங்க. வெட்டுறதுக்கு உதவி செய்கிறதுக்கு தாங்கி பிடிக்கக்கூடிய கருவி. இதில் மேலே நல்லா கூர்மையான பிளேட் இருக்குங்களா, இது மட்டும் தான் வெட்ட போகுது. இந்த அன்வில் கட்டரை எந்த இடத்துல பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செடியோ அல்லது மரங்களோட நல்லா முத்தி போன கிளைகள் இருக்கு இல்லையா, நல்ல ப்ரௌன் கலரில், பச்சை இல்லாமல் நல்ல ப்ரௌன் கலரில் முத்தி போன கிளைகளை வந்து வெட்டுறதுக்கு நம்ம பயன்படுத்தலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா காஞ்சு போன கிளைகள் இருந்துச்சுன்னா அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு நிச்சயமாக இந்த அன்வில் கட்டரை மட்டும்தான் பயன்படுத்தணும். அந்த இன்னொரு கட்டரை வந்து கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. இந்த அன்வில் கட்டரை பயன்படுத்தி ஒருவேளை நீங்கள் ஆங்கிள் கட் போடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக அந்த செடியோட பட்டை வந்து உறிஞ்சு போயிருங்க. அதனால் அந்த செடி பட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ ஆங்கிள் கட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த சிகச்சரை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. ஸ்ட்ரைட் கட் போடுறதுனா மட்டும் இதை பயன்படுத்தலாம். இந்த அன்வில் கட்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டு தோட்டத்துக்கு பயன்படுத்தக்கூடிய சின்ன சைஸ் மாடல் ஆரம்பித்து நம்ம தோட்டங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய பெரிய சைஸ் வரைக்கும் நிறைய மாடல் கிடைக்குது. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா super cut, professional, super, regular, economy M2, economy M1 சொல்லி நிறைய மாடல் வந்து நம்மள்ட்டே அவைலபிளாக இருக்குது, வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பைபாஸ் ப்ரூனிங் செக்கச்சர்ஸ். இந்த பைபாஸ் ப்ரூனிங் செக்கச்சர்ஸில் கீழ்ப்பக்கம் வந்து ஒரு நல்ல வளைவான பகுதியாக கொடுத்துருப்பாங்க. இந்த வளைவு எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம வெட்டக்கூடிய ஸ்டெம் வந்து ஒரு நழுவி போயிடக்கூடாது, வெட்டக்கூடிய இடம் ரொம்ப துல்லியமாக இருக்கணுங்கிறதுக்காண்டி இந்த பகுதி வந்து கொஞ்சம் வளைவாக கொடுத்துருப்பாங்க. இதோட வெட்டக்கூடிய பிளேடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆஃப் ரவுண்டு அப்படியே நீட்டாக வளைவாக இருக்கும். இந்த வளைவை பயன்படுத்தி நம்ம மூவ் பண்ணுறப்போ அழகாக வந்து நம்ம வந்து வெட்ட முடியும்.
இந்த பைபாஸ் செக்கச்சர்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம பயன்பாட்டுக்கு தகுந்த மாதிரி சின்ன சைஸில் ஆரம்பித்து பெரிய சைஸ் வரைக்கும் நிறைய மாடல்ஸ் இருக்குது. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா மேஜர், ரெவோகட், ப்ரோகோட், FPS 210, FPS 211, FPS 216 இந்த மாதிரி நிறைய மாடல் வந்து இருக்குங்க. இதுக்கெல்லாம் என்ன டிஃப்ரெண்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பயன்பாட்டுக்கு பயன்படுத்துகிறவங்க ரொம்ப சின்னதாக ஓரளவு நார்மல் ரேஞ்சில் இருக்கிறதே போதும். இதே நேரத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 1 லட்சம் கட்டிங், 2 லட்சம் கட்டிங் நம்ம பண்ண போகிறோம், ஒரு பெரிய நர்சரி கார்டன் வச்சுருக்கோம் அப்படின்னு இருக்கவங்க, அல்லது ப்ரொஃபஷனலாக ஒரு பெரிய தோட்டம் வச்சுருக்கேன், ஒரு 2 ஏக்கர் 1 ஏக்கர் அடிக்கடி கவாத்து பண்ணுவேன், மாமரம் கொய்யா மரம்லாம் இருக்குங்கிறவங்க கொஞ்சம் ரேட்டு காஸ்ட்லியாக உள்ள டூலை வந்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நீண்ட நாள் பயன்பாட்டுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த பைபாஸ் செக்கச்சர்ஸ் நம்ம எந்தெந்த இடத்துல பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா 45 டிகிரி ஆங்கிள் கட் பண்ணக்கூடிய எந்த ஒரு இடத்துலையுமே இந்த பைபாஸ் செக்கச்சர்ஸ் மட்டும்தான் பயன்படுத்தணும். ஓகே நண்பர்களே, நம்ம ரெண்டு டூலை பற்றி நல்லா ப்ரீஃபாக பார்த்துட்டோம். இருந்தாலும் ஒரு லாஸ்ட் கன்க்ளூஷனில் சுருக்கமாக பார்த்துருவோம். எந்த இடத்துலலாம் நீங்கள் பச்சை செடிகளை வெட்ட போகிறீங்க அல்லது ஆங்கிள் கட் பண்ண போகிறீங்கிற இடத்துல பூராமே நீங்கள் பைபாஸ் செக்கச்சர்ஸை யூஸ் பண்ணலாம். எந்த இடத்துலலாம் முத்தி போன குச்சிகளை வெட்ட போகிறோம் அல்லது காஞ்சு போன கிளைகளை வந்து வெட்ட போகிறோம்னு நினைக்கிறவங்க எல்லாமே நீங்கள் இந்த ஆனுவல் டைப் செக்கச்சர்ஸை யூஸ் பண்ணலாம்.
Lot of brands are there, why choose us?
மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய டைப் ஆஃப் டூல்ஸஸ் வந்து நிறைய மார்க்கெட்டில் கிடைக்குதுங்க. அதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா யூஸ் அண்ட் த்ரோ டைப்பில் தான் வருது. நாம பெரும்பாலும் ரெக்கமெண்ட் பண்ணுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபால்கன் கார்டன் டூல்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்கனோட எந்த ஒரு டூல் வாங்கினீங்கனாலுமே அதோட ஸ்பேர்ஸ் வந்து தனித்தனியாக கிடைக்கும். அதோட சின்ன போல்ட்டு, நட்டு, ரிவிட்டு, இதை கட் பண்ணக்கூடிய டூல், பிளேடு, இது எல்லாமே தனித்தனியாக கிடைக்கிறதுனால நாங்கள் எப்பவுமே ஃபால்கன் டூல்ஸை தாங்க கஸ்டமருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இது மட்டும் தான் நீண்ட நாள் பயன்பாட்டுக்கு உகந்ததாக இருக்கும். மறுபடியும் மறுபடியும் நம்ம பொருட்களை ஸ்பேர் வாங்கி போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த வீடியோவில் நாங்கள் முதல் சொன்னக்கூடிய அந்த குவிஸ் கொஸ்டின் வந்து கேட்க போகிறோம். இதில் ஆங்கிள் கட்டுன்னு சொல்லி ஒரு டிகிரி வந்து நம்ம சொல்லியிருந்தோம். எத்தனை டிகிரியில் வந்து ஆங்கிள் கட் பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோ நல்லா கவனித்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அப்படி கவனிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோவில் எத்தனை டிகிரிங்கிறத கமெண்ட்டில் டிகிரியை மென்ஷன் பண்ணி கீழே வந்து JJ AGRI TOOLS சொல்லி ஹேஷ்டேக் போட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தெரியக்கூடிய எங்களுடைய கடையோட நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா நிச்சயமாக வழக்கமான நாட்களில் இந்த ஃபால்கன் டூல்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5% வந்து டிஸ்கவுண்ட்டில் உங்களுக்கு கிடைக்கும். இனி இந்த கமெண்ட் பண்ண முதல் 100 பேத்துக்கு வந்து ப்ளஸ் 10% சேர்த்து 15% டிஸ்கவுண்ட் வந்து இந்த பொருளை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப வாங்கிக்கலாம். இந்த பயனுள்ள வீடியோவை ரொம்ப ஆர்வத்தோட கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்து ஒரு இதே மாதிரி ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் Gerald Antony, JJ agri tools.